வணக்கம். பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடக்கூடிய மக்களை சந்திப்பதற்கு காவல்துறை அனுமதி வழங்கியது. விஜய் போராட்ட களத்திற்கு நேராக செல்ல உள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் சென்ற ஆண்டு பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ட்விட்டரில் தனது கட்சியை அறிவித்த விஜய் அவர்கள் தொடர்ந்து படம் நடித்துக் கொண்டிருந்தார். அதேபோன்று ஆகஸ்ட் 22ஆம் தேதி அந்த கட்சிக்கான கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. அக்டோபர் 27ஆம் தேதி அந்த கட்சியின் முதல் மாநாடு நடைபெற்றது. இதனை தவிர்த்து விஜய் அவர்கள் வெளியே வரவில்லை. மேலும் அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவிற்கு மட்டுமே வந்திருந்தார். தமிழகம் பெரும் மழை வெள்ளத்தில் சிக்கிய போது கூட பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தனது அலுவலகத்திற்கு அழைத்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி உதவி தொகைகளை அளித்திருந்தாரே தவிர நேரடியாக செல்லவில்லை. விஜய் அவர்கள் ஒரு அரசியல்வாதி. அவர் வீட்டில் இருந்து கொண்டோ அலுவலகத்தில் இருந்து கொண்டோ அரசியல் செய்தால் மக்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்? மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடக்கூடியவர்கள்தான் உண்மையான தலைவர்கள். விஜய் அரசியலை ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற முறையில் நடத்தி வருகிறார் என கடுமையான விமர்சனம் விஜய் மீது முன்வைக்கப்பட்டது. மேலும் சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட போது கூட விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மகளிர் அணி போராட்டம் நடத்தியது. அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பின்பு அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் கைது செய்யப்பட்டார். விஜய் அவர்கள் அவர்களை பார்க்க நேரில் சந்திக்க சென்றபோது அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இப்படி தொடர்ந்து விஜய் அவர்கள் அலுவலகத்திலும் தனது வீட்டிலும் இருந்து கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இதனால் தமிழகத்திற்கு எந்த நல்ல பயனும் ஏற்படாது. ஒரு அரசியல்வாதி என்பவர் களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக தோள் நின்று போராட வேண்டுமே தவிர வீட்டில் இருந்து கொண்டு அறிக்கை கொடுத்துவிட்டு அரசியல் செய்வதால் எந்த பயனும் இல்லை. இதனால் எந்த நலனும் ஏற்படாது என கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடக்கூடிய மக்களை சந்தித்து ஒரு நாள் அவர்களோடு போராட்டம் நடத்த உள்ளதாக கூறப்படுகிறது. சென்னை விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய பரந்தூர் பகுதியில் 4100 ஏக்கர் கையகப்படுத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பணிக்காக பாதி இடங்கள் கையகப்படுத்தப்பட்டு விட்டது. மீதம் இருக்கக்கூடிய இடங்களை கையகப்படுத்த காவல்துறை தொடர்ந்து போராடி வருகிறது. ஆனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ச்சியாக 900 நாட்களாக போராடி வருகிறார்கள். இந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்த இரண்டே இரண்டு கட்சி, ஒன்று நாம் தமிழர் கட்சி, மற்றொன்று தமிழக வெற்றிக் கழகம். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவரான சீமான் அவர்கள் அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்காக ஆறுதல் கூறியிருந்தார். விஜய் அவர்களும் இந்த மக்களுக்காக ஒரு நாள் போராட்ட களத்தில் அவர்களோடு சேர்ந்து போராட தயாராக இருந்ததாகவும், ஆனால் அதற்கு காவல்துறை அனுமதி அளிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வந்தது. பின்பு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் மூலமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளருக்கு கடிதம் அனுப்பப்பட்டதாகவும் அவர்களும் இதற்கு அனுமதி கொடுத்து விட்டதாகவும் வரும் திங்கட்கிழமை பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடக்கூடிய மக்களை சந்திக்க விஜய் அவர்களுக்கு அனுமதி கிடைத்து விட்டதாகவும், எனவே திங்கட்கிழமை விஜய் அவர்கள் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடக்கூடிய மக்களை சந்தித்து அவர்களோடு ஒரு நாள் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நெடுநாளாக விஜய் மக்களை சந்திப்பதே இல்லை, மக்களுக்காக போராடுவதே இல்லை என்ற குற்றச்சாட்டிற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக விஜய் அவர்கள் நேரடியாக முதன் முதலாக போராட்ட களத்திற்கு செல்ல உள்ளார் என அக்கட்சியினர் கொண்டாடி வருகிறார்கள். மேலும் பரந்தூர் மக்களும் இதனால் பயனடைவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.